பாவத்தினால சந்தேகம் வந்துருச்சுன்னு வைங்க. உள்ள சத்தம் என்ன கேக்குது? உனக்கெல்லாம் தகுதியே இல்லை, போ, தகுதியே இல்லை. எப்படி தகுதி? இத்தனை முறை அந்த பாவத்தை செஞ்சுட்டே நீனு, தேவன் உன்னை எப்படி ஏற்றுக்கொள்வார்? தகுதியே இல்லை. நீங்க என்ன செய்யணும்? இந்த சத்தத்தெல்லாம் கேட்டுட்டு சும்மா இருக்கக்கூடாது. உடனே சுவிசேஷத்துக்கு போங்க. சுவிசேஷம் என்ன தெரியுமா சொல்லுது? யாருக்குமே முதல்ல தகுதி இல்லை போனுது, எல்லாருமே அவுட்டு போனது, எல்லாரும் ஃபெயில். ஆனா அது சுவிசேஷத்தினுடைய இன்ட்ரோ தான். அது சுவிசேஷம் கிடையாது. சுவிசேஷம் என்ன? அது யாருக்குமே தகுதி இல்லைன்றதுனாலதான் இயேசு வந்தார். யாருமே அவங்க சொந்த காலில் ரட்சிப்பை பெற முடியாது, தேவனை பிரியப்படுத்த முடியாது என்பதற்காக தான் இயேசு வந்தார். அப்ப இயேசு தான் தகுதிப்படுத்துகிறார். இயேசு இல்லாம எந்த தகுதி யாருக்கும் இல்லைங்க. அதை சொல்லுங்க. பிசாசு தகுதியே இல்லைன்னு. உனக்கு என்ன தகுதி இருக்கு? நீங்க சொல்லுங்க, என்கிட்ட தகுதி இல்லைதான், ஆனா யாருக்குமே தகுதி இல்லை, அதனாலதான் இயேசு. மறந்துட்டியா பிசாசு சுவிசேஷத்தை மறந்துட்டியா? நான் பிரசங்கம் பண்றேன் உனக்கு. பிரசங்கம் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா ஓடிடுவான். அப்போ எப்படி பதில் சொல்லணும்னு தெரியணும் பாருங்க. சந்தேகங்கள் வரும்போது வாயை திறந்து நாம பதிலை சொல்ல முடியும். 1000 சந்தேகம் வரலாம், நீங்க வாயை திறந்து ஒரு கரெக்டான பதில் வேதத்திலிருந்து சொன்னீங்கன்னா அந்த சந்தேகம் நீங்கிடும்.